சித்ரா பௌர்ணமியை சித்தர்கள் பௌர்ணமி அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா பழங்காலத்தில் சொல்லப்பட்டிருக்காங்க. அது ஏன் வந்து பார்த்திங்கன்னா காலப்போக்கில் சித்திரை பௌர்ணமி அப்படின்ற மாதிரி ஆச்சு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நற்பவி ஆன்மீக யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் நற்பவி வருணின் இனிமையான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போவது வந்து பார்த்திங்கன்னா சித்ரா பௌர்ணமி பற்றிய தகவல் தான். சித்ரா பௌர்ணமிக்கு ஏன் இவ்வளோ ஒரு சிறப்பு அம்சம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, தமிழ் மாதத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சித்திரை மாதம் முதல் மாதமாக வரும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா மிக சிறப்பான ஒரு நாள் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா பழங்காலத்திலேருந்தே சொல்லிட்டு வராங்க. அது ஏன் சார் அந்த 1 அப்படின்றது மட்டும் அவ்வளோ ஒரு பவர்ஃபுல் அப்படின்னா, ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சூரியன். ஸோ சூரியன் தான் வந்து பார்த்திங்கன்னா முதன்மையான ஒரு கிரகம். சூரியனிடம் இருந்தால் மற்ற பிளானட் கோள்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒளியை வாங்கி பூமிக்கு பிரதிபலிக்குது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா சயின்ஸில் சொல்லப்படுதுங்க. தமிழ் மாதத்தில் வரக்கூடிய முதல் பௌர்ணமி வந்து பார்த்திங்கன்னா சித்ரா பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமியை பழைய காலத்தில், அதாவது என்னென்னா 18 சித்தர்களுக்கு முன்னாடி வாழ்ந்த நம்ம ஸ்ரீ காகபுஜண்டர் சித்தர், என்னுடைய குருநாதர், ஸோ அவருடைய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சித்ரா பௌர்ணமிங்கிறது இல்லை, சித்தர்கள் பௌர்ணமி அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்பட்டதாக தகவல்கள் சொல்லுகின்றன. ஏன் சார் அப்படின்னா, அதை ஏன் சார் சித்தர்கள் பௌர்ணமி அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, சித்தர்கள் அனைவரும் தங்களுடைய ஆள் தியானத்தில் வந்து பார்த்திங்கன்னா மற்ற 11 மாதங்களும் இருப்பாங்க. ஆனால் இந்த சித்ரா பௌர்ணமி வரக்கூடிய மாதத்தில் மட்டும் சித்தர்கள் மனித ரூபத்திலோ இல்லை கருட ரூபத்திலோ இல்லை விலங்குகள் சம்பந்தமான ரூபத்திலோ வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர்கள் ரூபம் மாறி அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரூபங்கள் மனித ரூபங்களில் ஒரு சிலர் சித்தர்கள் மனித ரூபத்திலே வந்து பார்த்திங்கன்னா காட்சி தரதாகவும், அதுவும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருவண்ணாமலையில் வந்து மனித ரூபத்திலேயே வந்து காட்சி தருவதாகவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துருக்கிறதாகவும் வந்து பார்த்திங்கன்னா தகவல் சொல்கிறாங்க. ஏன் சார் இந்த சித்தர்கள் மட்டும் பூமிக்கு இந்த சித்ரா பௌர்ணமியில் வராங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, பௌர்ணமி ஒளி, அதாவது நிலவின் ஒளி வந்து பார்த்திங்கன்னா மனிதர்களுக்கு மிக மிக முக்கியம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா செடி கொடி வளர்ச்சி, மனிதனுடைய வளர்ச்சிக்கு, மனிதனுடைய மனம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நிலைப்படுத்துவதற்கு, சமச்சீராக இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிலவின் ஒளி வந்து பார்த்திங்கன்னா மிக அவசியம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு ஜோதிட ரீதியாக மனசு சரியில்லை, இல்லை மனக்குழப்பம் இருக்குது அப்படின்னா அவங்கள வந்து திருவண்ணாமலை வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி கிரிவலம் போயிட்டு வாங்க, இல்லை அப்படின்னா திருப்பதி வந்து பார்த்திங்கன்னா போய் ஒரு நாள் இரவாவது வந்து பார்த்திங்கன்னா தங்கிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போது சந்திரனுடைய முழு ஒளியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இரண்டு இடங்களிலுமே பரிபூர்ணமாக கிடைக்கிது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடர்கள் பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா மனசை வந்து ஒருநிலைப்படுத்துறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அந்த மலை மீது இருக்கக்கூடிய கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுப்புறதும், திருவண்ணாமலையில் முழு பௌர்ணமியோட வெளிச்சம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல கிடைக்கிறதுனாலையும் ஜோதிடர்கள் வந்து பார்த்திங்கன்னா மனிதர்களாக வந்து பார்த்திங்கன்னா அங்கே அனுப்புகிறாங்க சார். அப்போது மனம் வந்து பார்த்திங்கன்னா ஒருநிலைப்படுத்துறதுக்கு இந்த சந்திரனுடைய ஒளி அப்படின்றது மிக அவசியம் அப்படின்றதுனால அதிலும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சித்ரா பெளர்ணமி தமிழ் மாதத்தில் முதல் மாதமான சித்ரா பெளர்ணமி காலகட்டத்தில் பூமியிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூநீர் என்று சொல்லக்கூடிய உப்பு சக்தி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த பௌர்ணமி நாளில், அதுவும் சித்திரை மாதம் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் மட்டும் பூமியிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த உப்பு சக்தி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குதுங்க சார். இதை வந்து பார்த்திங்கன்னா சித்தர்கள் உள்வாங்கிறதுக்காக, அவங்களுடைய உடலெல்லாம் வந்து உள்வாங்கிறதுக்காக சித்தர்கள் மனித ரூபத்திலோ இல்லை காக்கை ரூபத்திலோ விலங்கு ரூபத்திலோ வந்து பார்த்திங்கன்னா இந்த பூமியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு நாள் மட்டும் அவர்கள் வந்து அந்த உப்பு சக்தியை அவங்க சுவாசத்தின் மூலம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளிழுக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்றதுனால சித்தர்களுடைய ஜீவசமாதி எங்கெங்கே இருக்கோ அங்கே எல்லாமே கண்டிப்பாக அவர்கள் வந்துட்டு போகிறதா வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் சொல்கிறாங்க. சித்தர்கள் பல்வேறு வேடங்களில் வந்து பார்த்திங்கன்னா பூமிக்கு வரக்கூடிய ஒரு தினம் சித்ரா பெளர்ணமி அப்படின்னு கோரக்கர் சித்தர் வந்து பார்த்திங்கன்னா மலை வாடகம் என்ற நூலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகாரப்பூர்வமாக வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காருங்க. சித்தர்கள் காட்சி அளிக்கக்கூடிய மலைகள் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொல்லிமலை, திருவண்ணாமலை, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சதுரகிரி மலை, பொதிகை மலை. பெரும்பாலும் சித்தருடைய ஜீவசமாதி எங்கெங்கே இருக்கோ அந்த இடங்களில் எல்லாமே இந்த சித்ரா பெளர்ணமி தினத்தன்று சித்தர்கள் வருவதாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்பப்படுதுங்க. அதுவும் ஒரு சிலர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சித்தர்கள் எல்லாமே ஒன்று கூடி ஒரு இடத்துல, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா எங்கே அப்படின்னா நம்பி மலைக்கு வந்து பூத நாராயண சித்தர் தலைமையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்று கூடி அன்னைக்கு வந்து இந்த உலகத்தில் வந்து எந்த விதம் இந்த வருடத்தில் என்ன மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படின்றத முடிவெடுப்பாங்க அப்படின்னும் கோரக்கருடைய மலை வாடகம் அப்படின்ற ஒரு நூலில் வந்து பார்த்திங்கன்னா கோரக்கர் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கார். sivan ஐ வந்து நினச்சி சித்தர்களையும் நினச்சி வழிபட்டால் நமக்கு வந்து நல்ல நன்மைகள் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். பொதிகை மலை அகத்தியரை வந்து பார்த்திங்கன்னா பொதிகை மலையில் வந்து பார்த்திங்கன்னா அகத்தியரை நினச்சி சித்ரா பெளர்ணமி அன்னைக்கு வழிபட்டோம் அப்படின்னா சிவபெருமானுடைய அருள் அப்படின்ற மாதிரி கிடைக்கும். மதுரையில் சித்ரா பெளர்ணமி அன்னைக்கு இந்திரனே நேரில் வந்து சொக்கநாதனை வந்து வழிபடுறதாகவும் அந்த சமயத்தில் நாமளும் போயிட்டு சொக்கநாதரை வழிபடும் பொழுது இந்திரனை வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பும், அதே போல் இந்திரனே வந்து பார்த்திங்கன்னா சொக்கநாதரை வழிபடக்கூடிய அன்னைக்கு நாமளும் வழிபடும் பொழுது அந்த இந்திரனுடைய அருளாசி அப்படின்ற மாதிரி கிடைக்கும் அப்படின்றதும் வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் கடல் பகுதியில் போயிட்டு குளிக்கிறது, ஆற்றுல குளிக்கிறது, மூலிகை தண்ணியில், ஏன்னா சித்தர்கள் எல்லாமே மூலிகை மார்க்கமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இருப்பாங்க அப்படின்றதும் சொல்கிறாங்க. அதனால் மூலிகை தண்ணியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா குளிக்கிறதும் நம்மளை உடலில் இருக்கக்கூடிய நோய் நொடிகள் வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு தீர்வதற்கு பெரிதும் உதவியாக இருக்கும் அப்படின்றதும் வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்படுதுங்க. சித்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் ஏழை எளியவர்களுக்கு உதவிகள் செய்யுங்க, அன்னதானம் செய்யுங்க அப்படின்றதுனால அந்த சித்திரை பெளர்ணமி நாளில் நாம் நம்மளால் முடிஞ்ச உதவிகளோ அன்னதானமோ கொடுக்கறது மிக சிறப்பாக இருக்குங்க. அதனால் அந்த ஈசனுடைய அருளும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிடைக்கும்.
எல்லாரும் விரும்பி போகக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சதுரகிரி மலை. அப்போ சதுரகிரி மலையில் அந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்தர்களுடைய கூட்டம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுதுங்க. நம்ம சேலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் நாங்கள் எங்கே சார் போகிறது அப்படின்னா நமக்கு இருக்கவே இருக்குது thirachakodu அர்த்தநாரீஸ்வரர் கோயில். அர்த்தநாரீஸ்வரருடைய அந்த மலை வடிவம் ஏன்னா ஓங்கார வடிவில் இருக்கிறதுனால சித்தர்களுடைய அருள் அந்த மலைக்கு இருக்கிறதுனால சித்ரா பௌர்ணமிக்கு நம்ம சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் அர்த்தநாரீஸ்வரர் வழிபடும் பொழுது சித்தருடைய ஆசியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்குங்க. நம்ம தலைவாசல் சுற்று வட்டாரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தென்பொன்பரப்பியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ காகபுஜண்டர் ஸ்ரீ பகலாதேவி ஜீவசமாதியை வந்து பார்த்திங்க அப்படின்னா சித்திரை பௌர்ணமி நாளில் வந்து பார்த்திங்கன்னா வழிபடுவது இன்னும் சிறப்பாகவே இருக்கும். அதுவும் ஆத்தூர் சுற்று வட்டார பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா சித்தர்களுடைய ஜீவசமாதி அதிகமாகவே இருக்குது. சேலம் மாவட்டத்தில் ஜீவசமாதிகள், சித்தர்களுடைய ஜீவசமாதிகள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகவே இருக்குது. மற்ற மாவட்டத்தில் இல்லாத ஜீவசமாதிகள் சேலம் மாவட்டத்தில் ரொம்ப அதிகமாகவே இருக்குதுங்க. சித்ரா பௌர்ணமியில் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகள் முழு மனதுடன் செய்யும் பொழுது உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ கண்டிப்பாக அதற்கான நல்ல நோக்கத்துடன் இருந்துச்சு அப்படின்னா இந்த சித்தர்கள் உங்களுக்கு அதற்கான வழியை வந்து பார்த்திங்கன்னா காட்டுவார். சித்தர்கள் வழியில் வந்து பார்த்திங்கன்னா நாமளும் பயணிப்போம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நற்பவி அருண்ஜி. நன்றி, வணக்கம்.